சிம்பிளாக ஈஸியாக நம்ம வீட்லேயே cornetto ice cream பண்ணலாம். ரொம்ப ரொம்ப க்ரீமியாக இருக்கும். நம்ம கடையில் எப்படி வாங்குகிறோமோ அதே டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெரிய ப்ரொசீஜர் வந்து தேவைப்படாது, ரொம்ப பெரிய பொருட்களுமே தேவைப்படாது. நம்ம வீட்டில் இருக்க சிம்பிளான பொருட்களை வச்சே பண்ணலாம். கடையிலனா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க, நம்ம அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பண்ண போகிறோம். இதுக்கு முதல்ல 1/2 லிட்டர் பால் எடுத்துகிட்டு நல்லா காய்ச்சணும். இது ரொம்ப திக்காகணும்னு அவசியம் இல்லை. ஒரு பவுலில் Milk பவுடர், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு தேவையான அளவு பால் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கட்டி இருக்கக்கூடாது. இதுதான் திக்னஸை கொடுக்கக்கூடியது. இப்போ அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சுண்டி வந்திருக்கு. இதுக்கப்புறமா சுகர் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ அந்த கார்ன்ஃப்ளவர் மிக்சர் ஊற்றிட்டு ஓரளவுக்கு திக்காக வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கீழே வந்து அடி பிடிக்காமல் இருக்கணும். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ அதை ஆற வச்சுருங்க, ரெடி ஆகிடுச்சு. சாக்லேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா butter, cocoa powder, milk powder, அதுக்கப்புறம் டார்க் சாக்லேட். இது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டார்க் சாக்லேட் மட்டுமே வச்சு கூட பண்ணலாம். நான் சாக்லேட் வந்து ரொம்ப குறைவாக இருந்ததுனால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மில்க் பவுடரும் கொக்கோ பவுடரும் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். அதை வந்து நான் இந்த வீடியோவோட மிடில் சொல்கிறேன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு. இந்த மாதிரி ஸ்மூத்தாக வந்தோடனே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் ஃபஸ்ட்டு லேயர். இப்போ இந்த பாலும் ஆறிடுச்சு. இதில் வந்து வனிலா எசன்ஸ் போடணும். வனிலா எசன்ஸ் போட்டிங்கன்னா தான் அந்த ice cream வந்து ஃப்ளேவர் வரும். இல்லை அப்படின்னா நம்ம பாலை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இல்லை உங்களுக்கு அது ஓகேன்னா நீங்கள் வனிலா எசன்ஸ் கூட ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது மாதிரி ஒரு ஜிப்லாக் பவுச்சோ இல்லை அப்படின்னா வந்து பைப்பிங் பேக்கோ எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் பால் கவர் இருக்கும், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ட்ரை ஆக வச்சுட்டு நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து போட்டுட்டு நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவு வரைக்கும் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இதுதான் அந்த ஐஸ்கிரீமை ஹோல்ட் பண்ணும். அதாவது இது டைட்டாக இருக்கும் இந்த லேயர். ஐஸ்கிரீமோட அவுட்டர் லேயர் வந்து இதுதான். நம்ம கார்னோட்டோவில் வந்து பார்த்துருப்போம். அப்படி இல்லைன்னா கீழே வந்து உங்களுக்கு cornetto ஐஸ்கிரீமில் அந்த சாக்லேட் அந்த கவர் இருக்கும், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். நமக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், cornetto சாப்பிடும்போது கீழே வந்து அந்த சாக்லேட் இருக்கும். அது வந்து கடைசியாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கீழே வந்துடும், கீழே பார்ட்டில் வந்துடும். ஸோ இப்படி பண்ணதுக்கப்புறம் எடுத்துகிட்டு ஓரளவுக்கு இந்த மாதிரி விரித்து விட்டுருங்க. இல்லைனா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இது அப்படியே ஒரு கிளாஸில் நம்ம வச்சு இது மாதிரி வச்சுட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிடணும். ஏன்னா ஃப்ரீசரில் வச்சா மட்டும்தான் அது செட் ஆகும், இல்லைன்னா செட் ஆகாது. இப்போது பால் ஆறுனதுக்கப்புறமா நம்ம விப்பிங் க்ரீம் போடணும். விப்பிங் க்ரீம் இல்லைன்னா ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ணலாம் நீங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீமினஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. விப்பிங் க்ரீம் எல்லா கடைகள்லையுமே கிடைக்கிது. இதை ஒரு பவுலில் ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணணும். இதுக்கு விஸ்க் இருந்தால் கூட போதும். அப்படி இல்லை உங்கள்கிட்ட விஸ்க்கு கூட இல்லைன்னா ஃபோர்க் இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து பீட் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே இது நல்லா க்ரீமியாக வந்துடும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா பீட் பண்ணியிருக்கேன். பட் ரொம்ப நேரம் வந்து வீடியோவில் காட்ட முடியாது. நான் 5 நிமிஷம் நல்லா வேகமாக பீட் பண்ணதுனால க்ரீமியாக வந்துருச்சு. இது நீங்கள் ice cream பேஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃப்ரீசர்லேருந்து எடுக்கிறேன். ஏற்கனவே சாக்லேட் செட் ஆகிடுச்சு. இப்போ அது நல்லா டைட்டாக இருக்கும். அப்போது ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாது. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த க்ரீமை வந்து ஊற்றிட்டு கரெக்டாக எடுத்து விட்டுக்குங்க. ஸோ இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு கோன் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து க்ரீமை ஃபில் பண்ணிடலாம். ஆனால் இந்த கோன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசானது, பெரிய கோன் தான் நான் செஞ்சுருக்கிறது. இதை ஊற்றிட்டு திரும்ப வந்து ஃப்ரீசரில் செட் ஆக வச்சிடலாம் ஒரு 2 மணி நேரம். ரிமைனிங் இருக்கிற அந்த க்ரீமில் எக்ஸ்ட்ரா கொக்கோ பவுடர் போட்டுட்டு திரும்ப பீட் பண்ணலாம். ஏன்னா நமக்கு ஒரு லேயர் இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ 2 லேயர் இருந்தால் நமக்கு சாப்பிட்றதுக்கு வந்து 2 ஃப்ளேவருமே கிடைக்கும். அதனால தான் நான் இதை பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் தேவையான நட்ஸ், பாதாம், முந்திரி, பிஸ்தா நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஈவன் சாக்லேட் சிப்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம சாக்லேட் மிக்சரையும் நான் ஊற்றுறோம். இந்த க்ரீமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதே வந்து நீங்கள் பாப்சிக்கிளும் பண்ணலாம். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் எப்படி வந்து சிம்பிளாக பண்ணணுன்ட்டு. ஒன்று, டார்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி ஊற்றிட்டு இந்த விப்பிங் க்ரீம் கண்டென்ஸ்ட் மில்க் மட்டுமே வச்சுட்டு நீங்கள் சிம்பிளான கோன் பண்ணலாம். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உங்கள்கிட்ட வந்து ரொம்ப பெரிய ரொம்ப நேரம் டைம் எல்லாம் வந்து எடுத்துக்காது. இந்த மாதிரி ஒரு கிளிப் போட்டுட்டு நம்ம வந்து இதை செட் பண்ண வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகும். இது செய்யறதுக்கு வந்து டைம் குறைவதாகும். ஆனால் செட் ஆகிறதுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகும். இது அப்படியே வந்து கிளிப் போட்டு வச்சிடலாம். இந்த கவர் மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், ஈஸியாக பண்ணிடலாம். இப்படி செட்டாக வச்சா மட்டும்தான் உங்களுக்கு 2-3 லேயர் வந்து மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான். ஸோ இப்போ பாருங்கள், இது செட் ஆகிடுச்சு. நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாளுக்கு மேலேயே ஆச்சு. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக. அடுத்த நாள் நான் வந்து மத்தியானம் எடுத்தேன்.
இது வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா இப்படி செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் வரைக்குமே உங்களுக்கு கெட்டு போகாது. சின்ன சின்ன கோணா பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா வேணுங்கிறப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வெளியே வாங்கணும்னு அவசியமே இல்லை. இப்போது ரிமைனிங் இருக்கிற அந்த சாக்லேட், டார்க் சாக்லேட்டை வந்து இது மேலே ஊற்றிடலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டாப் லேயர். டாப் லேயர் கடிக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதே சமயம் அந்த ஒயிட் லேயரும் அந்த சாக்லேட் லேயரும் அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ட்ரீம் கேக் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி மெத்தடு தான். மேலே தேவையான நட்ஸ் வந்து போட்டு சாக்லேட் சிப்ஸ் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் திரும்ப வந்து செட் பண்ண வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா செட் ஆகட்டும். நீங்கள் வந்து நான் வீடியோவுக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நான் செட் ஆகிறதுக்கு டைம் விட்டு எடுத்தேன். நீங்கள் வீட்டில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சீக்கிரமாகவே எடுத்து சாப்பிட்றலாம். மெல்ட்டும் ஆகாது. நம்ம வீடியோ எடுக்கும்போது எக்ஸ்ட்ரா டைம் ஆகும், நமக்கு மெல்ட் ஆகிடும். அதனால் இப்போ பாருங்கள், நம்ம இந்த கவரை சிசரில் வெட்டிட்டு ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப டைமே எடுத்துக்காது. ஸோ பாருங்கள், அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வருது. அந்த நட்ஸோடு சேர்ந்து சாக்லேட்டு அந்த கிறிஸ்பியாக க்ரீமியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டாவது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், உள்ளே செக் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறையா லேயர்ஸ் வந்து போடலாம். நிறையா வெரைட்டிஸில் வந்து ஃப்ரூட்ஸை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸ்ட்ராபெரி, அதுக்கப்புறம் வந்து ப்ளூபெரி, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ளேவர் வந்து வேணும்னா கேரமல் ஃப்ளேவர் கூட பண்ணிக்கலாம். அதே மாதிரி பீனட் ஃப்ளேவர் வந்து பீனட் பட்டர் வச்சும் பண்ணுவாங்க, அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் ட்விஸ்ட்டு கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா என்ன வேணாலும் பண்ணி இதில் போட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். மெத்தடு தான். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1900 ரெசிபிஸ் இருக்குது. 12 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன் வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.